வாழ்த்துக்கள்.
உங்கள் நண்பர் ரஜினிகாந்த் உடல்நிலை எப்படி இருக்கு?
அவருடைய உடல்நிலை நல்லபடியாக தேறி வருகிறது. ஆஸ்பத்திரியில் தொடர்பு கொண்டு கேட்டேன். அதுபோல் அவருடைய உதவியாளர் ஆறுமுகம் அவருடைய
சார் சொல்லுங்க.
தேசத்தந்தை, இந்திய நாட்டு சுதந்திரத்தை பெற்றுத்தந்த அண்ணல் மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாள் இன்று. அதுபோல் ஒரு தூய்மையான அரசியல் தலைவராக, பிரதமராக பண்டித ஜவஹர்லால் நேரு அவருடைய வழியிலே திகழ்ந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய பிறந்த நாள். இவர்களது உன்னதமான இந்த பிறந்த நாளில் அண்ணல் மகாத்மா காந்தியடிகளுடைய புகழும் பெருமையும், அதுபோல் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய புகழும் பெருமையும் மேலும் மேலும் ஓங்கிட, என்றும் நிலைத்திட வாழ்த்துகிறோம், பிரார்த்திக்கிறோம். இன்று பெருந்தலைவர், கல்வி கண் திறந்த அருமை தலைவர், ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கே தலைவராக திகழ்ந்த தலைவர், உலகம் போற்றும் உத்தம தலைவராக வாழ்ந்தவர், நேர்மையின் அடையாளமாக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. இந்த நினைவு நாளில் அவர் தமிழகத்திற்கு செய்த ஆயிரக்கணக்கான நன்மைகளை, மக்களுக்கு செய்த பல்வேறு விதமான நலப்பணிகளை எண்ணி பார்த்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவருடைய புகழ் வாழ்க என வாழ்த்துகிறோம். இன்று காங்கிரஸ், தமிழக காங்கிரசினுடைய தலைவர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவருடைய தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலேயும் RSSஐ கண்டித்து, பிஜேபியை கண்டித்து, மதவாத சக்திகளை கண்டித்து அருமை தலைவர் வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்களுடைய புகழை, பெருமைகளை குறைக்கிற விதத்தில் அவர் பேசாததை பேசியதாகவும் சொல்லாததை சொல்லியதாகவும் சொல்லி திட்டமிட்டு பல்வேறு வதந்திகளை பரப்பி அருமை தலைவர் ராகுல் காந்தியினுடைய புகழுக்கு பெருமைக்கு களங்கம் விளைவிக்க முயற்சிக்கிற இந்த சக்திகளை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம், அமைதி ஊர்வலம் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது. இந்திய நாடு முழுவதும் நடந்திருக்கிறது. தொடர்ந்து ஒரு வார காலம் நடக்க இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான காங்கிரஸ் தோழர்கள், ஆதரவாளர்கள் இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பங்கேற்று தலைவர் ராகுல் காந்தியினுடைய பெருமைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். மதவாத சக்திகளுக்கு தங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. அமரர் பெருந்தலைவர் புகழ் வாழ்க, பெருமைகள் வாழ்க.
சார், இப்போ பெரியாரை தொடாமல் வந்து கட்சி ஆரம்பிக்க முடியாதுங்க உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிலையில வந்து பெரியாரை பார்த்து விஜய் வந்து இது வரைக்கும் வந்து காமராஜரை வந்து நினைவுபடுத்தலை.
ரைட்டு, பொறுத்து பாருங்க, இன்னும் டைம் இருக்குல்ல, வந்தா வரலாம்.
அதாவது
இல்ல, பெரியாரை தொடாமல், அப்ப காமராஜரை தொடாமல் ஆட்சி பண்ணக்கூடாதா என்ன? பெரியாரை தொட்டால் தான் ஆட்சி.
இல்லைங்க, இப்படி இல்லைங்க. ஒரு கட்சி தலைவர்களும் கட்சி ஆரம்பிக்கிற போது அந்த கட்சியாக இருக்கட்டும், கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து யாரை முன்னிலைப்படுத்தி கட்சி நடத்துறது, யாருடைய படத்தை போடுறது, என்ன பண்ணுறதுங்கிறது அவரவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அந்த விருப்பத்தை அவர்கள் எப்படி நிறைவேற்றுகிறார்கள், அதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது பொறுத்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சி, தலைவர்களுடைய எதிர்காலம் இருக்கும். அது யாரும் யாருக்கும் ஆலோசனை யோசனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் கருதுகிறேன். ஓகே.
திருமாவளவன் அவர்களுடைய மதுவிலக்கு மாநாடு எப்படி இருக்கு? கலந்துப்பீங்களா?
அவருடைய மதுவிலக்கு மாநாடு ஒரு உன்னத நோக்கத்தோடு நடக்கக்கூடியது. இந்தியாவில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை கொள்கையாகும். தேசம் முழுவதும் அமுல்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டிலேயும் அமுல்படுத்த வேண்டும், மதுக்கடைகளை மூட வேண்டும், போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்பதில் காங்கிரஸ் கட்சி எல்லாவற்றிற்கும் முதன்மையான ஒரு கட்சியாக இருந்து கடந்த காலங்களிலே தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அந்த குரலை வலுப்படுத்துகிற விதத்திலேயும், பூரண மதுவிலக்கை அமுல்படுத்துகிற விதத்திலேயும், அதுபோல் போதைப் பொருட்களை ஒழிக்கிற விதத்திலேயும் அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பில் ஒரு பொதுவான மாநாடாக இந்த மாநாட்டை நடத்துகிறார். அந்த மாநாடு நல்ல நோக்கத்துக்காக நடத்தப்படுகிறது. மாநாடு வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அருமை சகோதரர் திருமாவளவனுக்கும் அவருடைய கட்சிக்கும் இந்த மாநாட்டிற்கும் வாழ்த்துக்கள்.
உங்கள் நண்பர் ரஜினிகாந்த் உடல்நிலை எப்படி இருக்கு?
சார், பெருந்தலைவர் காமராஜ்.
அவருடைய உடல்நிலை நல்லபடியாக தேறி வருகிறது. ஆஸ்பத்திரியில் தொடர்பு கொண்டு கேட்டேன். அதுபோல் அவருடைய உதவியாளர் ஆறுமுகம் அவரிடத்திலேயும் நேற்றே பேசினேன். நல்ல உடல்நிலை நல்லபடியாக தேறி வருகிறார். விரைவிலேயே அவர் நல்ல உடல்நலத்தோடு வெளியே வருவார். பூரண உடல்நலம் பெற வேண்டும் என்று என் சார்பிலே, சகோதரர் செல்வ பெருந்தகை சார்பிலே, காங்கிரஸ் சார்பிலே, தமிழக மக்கள் சார்பிலே பிரார்த்திக்கிறோம், வாழ்த்துகிறோம்.
நன்றிங்க.